மதிக்கும் உலகமெல்லாம் இப்படி வா, உட்கார் உட்கார், உட்கார் உட்கார், இப்படி வா, உட்கார். மதிக்கும் உலகமெல்லாம் துதிக்க புகழ் பாடுங்க, துதிக்க புகழ் பாடுங்க, துதிக்க புகழ் பாடுங்க. மன்னம் கொள்வதாகினேன், ராஜன் கொள்வதாகினேன், ராஜன் கொள்வதாகினேன், மன்னன் கொள்வதாகினேன்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடும்
யாரெங்கே மந்திரியார் வர வேண்டும், வர வேண்டும்.
வணக்கய்யா. வணக்கய்யா.
ஆசீர்வாதம் சாமம் தானே.
ஆ கிராமத்தை போய் பாருங்க, சௌகரியமா இருக்க.
முதல்வை ஆதி மாயனை கருமுகில் வண்ணனை கமலக்கண்ணனை திருமகள் தலைவனை தேவரா தேவனை இருபதும் உலகால் இறங்கேற்றோம்.
மாயனை ஆமா தேவனை ஏற்றுவோம்.
எல்லா வல்ல இரணார் குமரான ஸ்ரீ நமோ நாராயண உலகத்து வாழ்வாக்கால் வாழ வேண்டும்.
ஆஹா ஆமாங்க. வாங்க.
அப்படி அந்த ஆசீர்வாதம் அப்படி இருந்தபோதும் சபை வார்த்தையா எப்படி விளக்கம்?
பாரு. ஆமா எப்படிங்க சபைய பரவாயில்லைங்க. இந்தாண்ட ஒரு குத்து இந்தாண்ட ஒரு குத்து நடுமத்த தாரியா ஓடி போச்சு.
என்ன குத்து, என்ன தாள, என்ன தாள.
சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது.
ரெண்டு மட்டும் தாண்டா அது ஒண்ணுமே யாருன்னா சொன்னாங்க.
சரிங்க. ஆ நூற்றி ஒருவர் ஒருவர்
ஆற்ற சபை நூற்றொருவர் ஆயிரத்து ஒன்றாம் புலவர் வார்த்தை சொல் பதினாறாயிரத்தி ஒருவர் பூத்த மலராம் தண்டா மரத்திருவேன் தாதா கோடிக்கு ஒருவர் உண்டாகிலும் இரு இல்லையல் ஒருவர் அரு.
ஒருவர் ஆ ஒருவர் இரு. ஆமாங்க.
யார் எங்கே கூறியது?
அவர் சொன்னான்.
ஜப ஜப ஜப.
அவைப்பிராட்டி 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 அவைப்பிராட்டி. ஆமாங்க. ஆ வண்ணம் சபைதான் சபைதான்.
அவை பிராட்டி தெரிவித்த வண்ணம் நான்காயிரம் பேர் அமர்ந்தாலும் சபைதான், நான்கு பேர் அமர்ந்தாலும் சபை சபைதான்.
ஆமாங்க. ஆ ஆமா.
சபை பார்த்தாயா?
நீங்க யாரு?
யார் எங்கிருந்து வருகிறேன்?
ஆஹா நாடு.
விளக்கம் சித்தாந்திரம் என் நாடு சுத்தி பார்.
ஆஹா தெரியாதுங்க. தெரியாது. தெரியாது. இங்க எப்படி நாங்க வச்சுட்டு வந்தோங்க.
என் கோபத்தை கலப்பாத.
ஆமா ஆமா.
சென்ட்ரி வேலைக்கு போனாங்க அங்கே.
சுத்தி பாக்குறீங்களா?
ஏ அது கிடையாது.
ஆ பார்த்தால் ஆமா.
சுற்றிலும் பார், சுற்றி பார். சுத்தி பார்த்தால் எங்க நாட்டு விளக்கம் ஏதாவது தெரிஞ்சுதா?
ஆ ஆஹா ஆ நமக்கு தெரியாது சாமி.
நாட்டு நாட்டு தானே இருக்கிற.
ஆமா இருந்தாலும் நீங்க சொல்லுங்க.
அருக்க புறக்கும் பூமாலை நிறக்க புறக்கும் மலர்கணி தகப்புறக்கும் வாரில் பார் எங்கோ.
எங்கோ அறுக்க சுரக்குமா பூம்பாலை, நிறக்க சுரக்குமா கேணி, கறக்க சுரக்கும் ஆவின்பால்.
பூம்பாலை. ஆ ஆவின்பால். ஆஹா
அறுக்க அறுக்க சுரக்குமா பூம்பாலை.
ஆ தென்னை மரத்தில் இருக்கும், தென்னை மரத்தில் இருக்குங்க.
பூம்பாலை பார்த்து பூம்பாலை என்ன ஆஹ் ரெண்டு பேரும் இருக்குமா?
ஆமா இருக்குமா?
அதை அறுக்க அறுக்க என்ன சுரக்கும்.
ஆமா.
அதை போல எங்கள் நாட்டிலே எத்தனை முறை அறுத்த போதும் சுரக்குமா பாலையாகப்படுது.
ஆஹா திறந்து கொண்டே இருக்கும்.
அறுக்க சுரக்குமா பூம்பாலை, நிறக்க சுரக்கும் மலர்கேணி.
பூம்பாலை மலர்கேணி.
ஏ நிறக்க என்னது இறக்க இருக்க ஆஹ் தொட்டனை தூரும் மலர்கேணி மாந்தர்க்கு கட்டணை தூரும் அறிவு.
ஆமாங்க. கிணறு திறந்துக்கிட்டே இருக்குங்க. அறிவு.
ஏன் அதை போல கிணறுக்கு தண்ணீர் தோண்ட தோண்ட அது எப்படி நீராகப்பட்டு வருகிறதோ அதை போலவே நன்னூல்களை படிக்க படிக்க அறிவு வளருமாம்.
ஆமா ஆமா. ஆஹா ஆ ம் ஆமாங்க.
அதை போல என்னது நிறக்க நிறக்க சுரக்குமா மலர்கேணி, கறக்க சுரக்குமா ஆவின் பால்.
ஆஹா எப்படிங்க? ஆ மலைக்கேணி ஆவின்பால்.
ஆய்வு என்று சொல்ல முடியாத பசு ஒரு குறிப்பிட்ட அளவுதான் பால் கொடுக்கும்.
உண்மைங்க.
ஆனால் எங்க நாட்டிலே இருக்க முடியாத அந்த பசுவின்றி எந்த நேரத்திலே எவ்வளவு கறந்தாலும் நிறக்க என்னது ஆஹ் கறக்க சுரந்து கொண்டே இருக்குமா.
எந்த நேரமும். ஆஹா வந்துட்டே இருக்கும் பால். ஆவின் பால்.
அது மட்டுமா?
ஆஹா எப்படிங்க?
அது பார்த்தா என்ன தெரிகிறது? அது வாழை வடக்கேனும் அப்புறம் வாக்கமதி தெற்கேனும் கருமூயிர் அணிரும் கண்டேத மரபாயும் மரபாயும். எங்கள் நாட்டிலே வாழை வளர்க்கணும், வான்கமது தற்கணும், கரும்பு இளநீரும் கண்டெந்தா முடப்பாயும்.
ஆ வளர்க்கணும், கெடுக்கணும். ஆமா.
அறுத்தால் அறுத்து வர அங்குலத்தன் கூடு கட்டும், ஒரு கட்டும் களமாகும், கதிர்கள் உழக்காகும்.
அடுத்து வர கூடு கட்டும், உலகானும்.
ஏ மாடு கட்டி போரடித்தால் மாலாது சொன்னதன்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகான உடுப்பூர் நகரம்.
ஆஹா என்று. ஆ ஆஹா ஆமா
உடுப்பூர் நகரம் அயோத்தி நகரத்திலே பேரரசு, இது சிற்றரசு உடுப்பூர் நகரம்.
ஆமாங்க. நகரம்.
அப்படி உடுப்பூர் நகரத்தை நீதி அந்த செங்கோலை கருத்துல தாங்கி தான ரகத்தோடு பரிபாலம் செய்து வருகிறார்.
ஆ ஆஹா
இவர் யார்?
யாரு?
என் நாம தேயம் என்ன வேணும்?
நாமதேவ். பேர் நம்ம பேரு, உன் பேர் சொல்லுங்க. ஆனா உடுப்பூர் நகரம் சொன்னீங்க, உங்க பேரு? ஆ
ஆண்டவன் நீர் பாதத்தை
ஆ
ஆண்டவன் நீர் பாதத்தை அனுதினம் அறவார்த்தோம். அனுதினம் அறவா உடுப்பு நகரத்தை அது நீதி என்னும் செங்கோலை கரத்துல தாங்கி தான தனத்தோடு பரிபாலம் செய்யும்படியாக.
ஆ ஆமாங்க. ஆஹா யாருங்க?
ஏய், என் நாட்டு மக்களுக்கு நீர்வளம், நிலவளம், பார்வளம், குடி மக்கள் வளம் சொல்ல முடியாத வளத்திற்கு எந்த ஒரு குறைபாடு இல்லாமல் நல்ல முறையிலே
ஆ ஆமா. நிலவரம். ஆ ஆமாங்க. ஆஹா இல்லாமல் குடிவளம்னா இருக்குங்களா?
என்னங்க ஒரு மனையில ஆறாண்டு பேசுன்றதே தெரியல குருசாமி உனக்கு.
குடிவளம்னா
போய் வந்துட்டாரா?
போய் வந்துட்டாரு, போய் வந்துட்டாரு.
இன்னும் குடி எங்க குடி
இன்னும் நாலஞ்சு அடிச்சா மத்தவங்களாம் நாலஞ்சு அடிச்சா வாங்குறேன்.
ஏண்டா பணம் கொடுத்து போனா அது நல்ல புத்தி இருக்கும்.
எங்க மகாராஜா அடிச்சா மட்டும் ஒண்ணுலயே ஒடிக்குது.
ஓசல இட்டு போனா எங்க குசோலா தானே போவோம்.
எனக்கு
என்னமோ வளர்றான். சொல்லுங்க.
குடி என்றால் குடிமக்கள்.
ஆஹா, குடிமக்கள். ஆ சரி, நினைப்படா சொல்லிட்டேன்.
ஆஹ்
உங்கள்கிட்ட அடிக்காதீங்க.
ஏன் வான் நோக்கி வாழும் வையகமெல்லாம் இந்த மன்னன் கோல் நோக்கி வாழும் குடிகள் போல.
ஆஹா, எல்லாம் குடிகள். ஆமா.
ஆமா, எப்படி என்றால் இதோ இருக்கும்படியான புவியிலே இருக்கும்படியான புல் பூண்டு செடி கொடி தாவர வேணும்.
ஆ ஆஹா, ஆமா, ஆமாங்க.
ஏன் நாமளே கூட காத்திருந்தாலும் ஒரு காலத்து ஒரு நேரத்துல மழைக்கு ஒரு நேரம் மழையே வேணாம்னு சொல்றோம்.
உண்மை உண்மைதான். இல்லை வானான்னு சொல்றோம். ஆமாங்க.
அதை போல இதோ புவியிலே இருக்கும்படியான அந்த தாவரங்கள் எல்லாம் எப்போது மழையாகப்பட்டது சொரியும் ஆஹ் அப்படின்னு காத்து கொண்டு இருக்குமா.
ஆஹா, ஐயோ. ஆ, உண்மைதான்.
அதை போல ஒரு மன்னன் வான் நோக்கி வாழும் வையகமெல்லாம் மன்னன் போல் நோக்கி வாழும் குடிகள் போல.
ஆஹா, ம், ஆமாங்க. எல்லாம் குடிகள். ஆ ஆஹா, என்னங்க எப்படிங்க அது?
ஏன் என்ன இது காரணம்? அப்படி என்றால் இந்த மன்னன் எப்போது வருவான் எப்போது வருவார் அப்படி என்று மக்கள் எதிர்பார்த்த வண்ணமா இருக்கணும்.
ஆ, வருவார். ஆமா, உண்மைதாங்க.
ஏன் எதற்காக
காரணம் வாங்க.
என்ன சொல்றேன்?
எதுக்கு எதுக்கு?
ஆஹ் ஏன் எப்படி என்றால் மக்கள் மனதிலே இருக்கும்படியான குறையை அவர்களே வந்து தம்மிடத்திலே தெரிவிப்பதற்கு முன்பாக நாமளே அறிந்து மக்கள் குறை அகற்றுபவன் ஆஹ் முறை செய்து காக்கும் மன்னன் இறைவன் என போற்றப்படுவான்.
ஆ ஆஹா, ஆ, முன்பாகவே. உண்மைங்க. அதான் மன்னன். ஆ, உண்மைங்க. ஆ, உண்மைதான். ஆலயம் போய் கும்பிடுதானுங்க.
ஆஹ் அதனால இறைவன் என்றால் தெய்வம்.
ஆமாங்க. ஆஹா, ஆ, தெய்வம்.
அந்த தெய்வத்திற்கு சமமாக அந்த நாட்டு மன்னனை நீதி நெறியோடு ஆண்டானால் தெய்வம் அப்படின்னு போற்றி துதிப்பார்கள்.
ஆமா ஆமா அப்படின்னு கையெடு. உண்மைங்க. ஆஹா,
கொடுங்கோல் ஆட்சி புரியும் மன்னனிடத்துல இருப்பதை விட நதி கொடுங்கோல் ஆட்சி புரியும் மன்னனிடத்துல இருப்பதை விட கொடும் புலி வாழும் கானகத்தில் இருப்பதற்கு சமம்.
விட. ஆமாங்க. விட. அதாங்க உண்மைங்க. மெய்தாங்க.
கொடும் புலி சொன்னா அந்த புலி அதற்கே நம்ம சொல்ல முடியுமா?
ம், அதுதாங்க மண்டிப்பால் தெரியும் தைலாரம் பண்ணிட்டாமா மண்டலக்காரன்.
எவா எவா அவங்க இதெல்லாம் கேக்குறாங்க இங்க.
அந்த கதை கேட்டேன். சொல்றேன், என்ன இங்க நடக்குது?
நாங்க மகாராஜா தேவையான கதை என்ன பேசுறேன்?
அந்த கொடும் புலி வாழும்படியான கானகத்திலே வாழ்ந்ததால மக்கள் கிளம்பிடுவாங்க. என் நாட்டு மக்களை பார்த்தாயா எந்த ஒரு குறை என்பது கிடையாது.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அப்படி இந்த நாட்டை என்னது ஆஹ் ஆண்டு வரும்படியான நான் யார்?
இல்லைங்க. ஆஹா, ஆ, எந்த குறைபாடும் இல்லாம. ஆமா. உங்க பேரு? ஆ,
பதஞ்சல மன்னன், பதஞ்சல மன்னன், பதஞ்சல மன்னன்.
பதஞ்சல மன்னன். பதஞ்சல மன்னன். ஆ, நல்லதுங்க.
ஹலோ, என்ன சொன்னாரு?
ஆ, அவர் என்ன சொன்னார்? அவர் என்ன சொன்னாரு?
சொல்லுடா.
யாரு அங்க பேசினா நீ பேசி போடலாமா?
வேணாம் வேணாங்க. ஆ, வேணாங்க வேணாங்க.
ஏன் வேணாம்?
ரோகரா
அங்க
துண்டு துண்டு
பச்சை துணி கட்டிக்கிறான் அந்த புத்தி வந்து.
அறுபத்தி போறோம் அறுபதாம். ஆ,
துண்டு அது கூட மயலம் முருகன் தான்.
பதஞ்சல மன்னன் அப்படி என்று தெரிந்த போதும் டேய் என் மனைவி மக்கள் இதெல்லாம் தெரியுமா?
ஆமாங்க. ஆஹா, ஆ ஆ, இருக்காங்களா?
என்ன இருக்காங்களா?
ஐயா இருக்காங்க தான் கேட்டாங்க. என்னங்க இது
என்ன என்ன அப்படியா கேக்குறதா?
உனக்கு ஒரு குடும்பம் எனக்கு இருக்காது.
இருக்குங்க. எனக்கு நானும் நாதாரு.
என்னண்ணா
ஐயா சரி, நீங்க சொல்லுங்க.
என்ன குத்தம் நான் தெரியும்.
மனைவி.
என்னுடைய மனைவி பதுமாவதி.
ஆ, ஓஹோ, ஆ, பத்மாவதி.
ஆமா, பேர் என்னது? ஆஹ் பத்மாவதி. இருவருக்கும் ஆக வேண்டிய குடும்பத்திற்கு ஆண் ஒன்று பெண் ஒன்று சொல்லுவாங்க.
ஆ, ஆமாங்க. மெய்தாங்க.
ஆமா, ஆஹ் அதை போலவே எங்களுக்கு ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் நல்ல முறையிலே ஒரே ஒரு ஆண் பிள்ளை கருவேப்பிலை கொத்து மாதிரி வச்சுக்கிறாங்க.
ஒரு ஆண் இருக்கணும், ஒரு பெண் இருக்கணும். ஆ ஆ ஆ, பெண்ணாகும். ம், ஓடுங்க. அது ரத்தத்தில் போட்ட வீணக்கூடாது.
கருவேப்பிலை பத்தி இல்லைங்க, கருவேப்பிலை பத்தி.
கோபத்தை கிளப்பாத. நான் உண்மையால சொல்றேன், இன்னைக்கு வரும்போதே அந்த அடிக்கூட உண்மையா நினைச்சுதான் வந்தேன் நான்.
ஆ அடிக்கூடாதுன்னு தான் வந்தீங்க. என்ன பண்ணுறது? ஏன் வாய் சும்மா இருக்காது.
ரசத்துல போடுற அங்க
டேய் சும்மா ஆஹா
வீரத்திலையும் தீரத்திலையும் என்னடா பவுச்சு காட்டுற மாதிரி உண்மைன்ற.
ஆமாங்க. இல்லையா, உன் பையன் வீரத்திலும் தீரத்திலும்
இல்ல என் பையன் என்ன உனக்கு அம்மா எனக்கு ஒரு நாட்டு இந்த இந்த சிற்றுண்டு
சொல்றதாங்க போய்
யாரு போடுன்றவரு?
கடிகாரம் கடிகாரம்.
நல்ல மனுஷன். ஆ
ஓம் சக்தி. மகாராஜாவே எப்படிங்கிறாருன்னா அவன் பையன் எப்படி இருப்பாரு பாரு.
உன் சத்தியன்றான் முருகான்றான்.
ஏன் என்ன மகாராஜா என்ன
உங்களுக்கு போடுகிற மாலை அவ்வளவு துடுக்கா இருப்பாரு.
ஒண்ணுங்களா வச்சுட்டு வாங்க, கிடக்கட்டும். அது கடற்கரை விடுங்க.
எனக்கு கோவம் வந்தது. நான்
அவ கோவம் வந்து ஏற்க வருவீங்களா?
எதுக்கு?
எதுக்கு எதுக்கு என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது.
ஏறி போறதுக்கா? ஆமா ஆமா, தெரிஞ்சாதான்.
நான் குணமாறாட்டம்.
ஆமா தெரிஞ்சுங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியாது. நான் சொல்லுங்க. ஒரே பிள்ளை. ஆமா, ஆண் பிள்ளை.
ஆஹ் பெயர் சகுந்தன்.
ஆ ஆ பரவாயில்ல, நல்ல பேர் தாங்க.
சகுந்தன் அப்படின்னு சகுந்தன் என்று பெயர் வைத்து நல்ல முறையிலே வீட்டிலையும் நாட்டிலையும் எந்த குறை எதுவும்
ஆஹா ஆ நாட்டிலே. ஆமாங்க, குறைபாடு இல்லை. பிள்ளை படிக்கிறாரா?
ஆஹ் பாடசாலையிலே பயின்று ததி பருவண்டா கல்யாணம் பண்ற வயசாகி போச்சு.
கல்யாணம் பண்ற வயசு. ஆ அப்படி சொல்லுங்க. ஆ நல்லது நல்லது.
படிச்சு முடிச்சுட்டான் என் பையன்.
ஆ என்னடா பிள்ளைங்க?
எங்க
யாரு பாக்குறது?
ஏய் யோ.
என்னடா
அப்படி இருந்த போதும் அல்லவும் பகலும் அறுபது நாளைக்கும் நாங்கள் வணங்கும்படியான தெய்வம் பண்ணாது.
ஆ அது நமக்கு தெரியாது. வாயான் தெய்வம் ஐயா இருப்பான்.
ம்
உன் தெய்வம் என்ன தெய்வம்?
காட்டேரி கல்கத்தியா காட்டி
ஆ பகவான்
உன் தெய்வம் என்னது?
ஐயனா இருப்பான். நம்ம காட்டி பண்ணிருப்பான்.
எங்கள் தெய்வம் அண்டர்கள் துயரந்தேக்க அயோத்திமா நகர சார்ந்து கொண்டல் ராவணனை கொல்ல கோதண்டம் கரத்திலேந்தும் புண்டரிக ராமா உந்தன் பொன்னடி வணங்குகின்றேன்.
ஆ ஆ சொல்லுங்க. ஆ ஆமாங்க ஐயா.
யாரு?
ஆஹா ஆமாங்க, அவர் தான் குலதெய்வம்.
ராமபிரான். ஆஹ் அவர் தான் இஷ்டகுல தெய்வமாக நினைந்து இது வரைக்கும் அவர் பின்பற்றும் வழியை கடைபிடித்து நல்ல முறையிலே நாங்களும் தொடர்ந்து அதை நடத்தி கொண்டு வருகிறோம்.
ஆமாங்க. ஆஹா குறைபாடு இல்லாமல் இருக்கிறீங்க, பரவாயில்லைங்க.
ஆமாம். அப்படி இருந்த போதும் இன்று தினத்திலே எனக்கு என்ன ஆயிடுச்சு?
ஆஹா ஆ என்ன என்ன வயசாகி போச்சுன்னு?
என்னை பார்த்தா எப்படி தெரியுது? ஆஹ் வயசா வயதாகிவிட்டது.
ஆமா. ஆ ஆஹா செய்ய வேண்டாம்.
அதனால் மகனுக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
ஆமாங்க, உண்மைதான்.
ஆஹ் இந்த நாட்டை அவனிடத்துல ஒப்படைக்க வேண்டும். நாம ஓய்வு பெற்று ஆஹ்
அதுதாங்க நல்லது. ராஜா, தங்கள் வாழ்விற்கு
மந்திரியார் அப்ப வாழ்க வாழ்க இந்த வாமர உலகில் நலபெற என்னால வாழ்க வாழ்கவே. அப்ப ஆடி சூழத்தில் ஐயா சமத்துவத்தில் அதிக சம்பத்து பெற்று வாழ்வாங்க. மந்திரியார் ஓட்டோட்டமாக ஓடி வந்து என்னுடைய வாதத்தில் வந்தபடியால் என்றென்றும் நீடூழி வாழ கடவுது எழுந்திரு.
ஐயா. ஆமா தலைவங்க பதஞ்சல மன்னன் தெரிஞ்ச விஷயம்.
ஆமாம் ஆமாம்.
இன்று சபை முன்பாக வந்த காரணம்
பச்சம்மா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்சங்கன் அச்சுதாங் அமரரேரே ஆயிரம் குழந்தையன் வீச்சுவை தவிரையான் போல் இந்திர முகமாலும் அச்சுவை பெருக வேண்டேன் அரங்கமான அகுலானே.
ஆ என்ன? ஆமா. ஆஹா.
எல்லா வல்ல இறைவனா இருக்குமே எல்லுக்குள் என்னை போல கண்ணுக்குள் என்னை போல காத்து ரட்சிக்கும் ஸ்ரீ நமோ நாராயணன் அப்பனுடைய வாதார விதத்துக்கும் மறுமாலை சூடிய பாஞ்சால ராஜனுக்கு மகளென வந்த உமையே பெருமாள் தனக்கு தங்கையும் மகனாய் பிறனங்கி தருமாசி ஆலே சகல சம்பத்தும் தந்து வருவாய் என் முன் ஐவர் மலர்கொடி மாது பாஞ்ச ஆளுமையே.
ஆமாங்க. உமையே. ஆமா. உமையே.
எல்லா வல்ல இறைவனா இருக்கும் இறைவியா இருக்குமே பத்து எட்டும் பதினெட்டு நாள் பாகபோட விழாவிலே விழா பத்தினி விழா தெய்வமா இருக்குமே என் அம்மா இருக்குமே ஏகஜாமி அம்மனுடைய பாதார விந்தத்திற்கும் இன்று விழா தெய்வம் யாரு?
ஆஹா. ஆமாங்க. ஆஹா. ஆமா. அதுதான் வேலுமணி நாடகாசிரியர்
கர்சானூர் ஏழுமலை நாடக நாடக ஆசிரியர், நாடக பேராசிரியர்.
பேராசிரியர். ஆ.
அவர் கூட நான் ஆடுறது கிடையாது, அவர் நான் நேர்லயே பார்த்தது கிடையாது.
ஆமா. ஆஹா.
ஆனா நான் கேள்விப்பட்டுக்கிறேன், அவரை போல ஒரு சில வேஷம்லாம் ஆட முடியாது.
ஆ. ஆமா.
நான் குறிப்பா சொல்ல போனா அந்த நாகக்கண்ணி வேஷம் விட்டு கூட கொடுக்க மாட்டாரு அப்படின்னு அண்ணன் சொல்லிக்கிறேன்.
உண்மைங்க.
நான் வீடியோ தான் பார்த்துருந்தோம், நேர்ல பார்த்தது கிடையாது.
ஆமா. ஓஹோ.
அத்தகைய பெருமை வாய்ந்த யாரு அப்பாவா இருக்க முடியாத ஏழுமலை நாடகாசிரியர் என்னது நினைவு நாள் பெருமை சேர வேண்டும் அப்படி என்பதற்காக யார் என் தெய்வம் நான் சொன்னேன்.
ஆ. ஆமா. ஆஹா. ஆமா. ஆ. ஆமா. ஆஹா. ராமபெருமான்.
மத்திரதும் புத்திரனும் உத்தமையால் பெற்ற மகன் ஸ்ரீ ராமபிரான் அருள் பெற்று எங்கே சால்வக சாருவ சாமிவ சாவிச்சம் சொல்ல முடியாத நான்காவது அடை வேண்டும் அப்படி என்று வேண்டி விரும்பி பிரார்த்தனை செய்து கொண்டு அவர் பொன்னடி வணங்கி கொண்டு தாய் மனைவி சீக்கிரம் கொண்டா ஓடு.
ஆமா. ஆஹா. ஆமா. கேளுங்க. ஆ. பதஞ்சல மன்னன் பத்மாவதி அழைக்க பத்மாவதி.
ஆமா.